அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ மூலியமா நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு, ரொம்ப வருஷமாகவே அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, இந்த இயர்ஸ் வந்து படிக்கும் போது மறந்து மறந்து போயிடுது சார். இந்த ஆண்டுகள் எவ்வளோ டைம் படித்தாலும் மறந்துடுது, இந்த ஆண்டுகளை எப்படி தான் ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விகள் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. சரிங்களா? உங்களுடைய கேள்வியிலேயே அதுக்கான ஒரு பதில் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த ஆண்டுகளை எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறீங்கல்ல, அந்த கேள்வி முதல்ல தவறானது. ஏன் அப்படின்னா, ஆண்டுகளை எப்படி ஞாபகம் வைத்துக் கொள்வது, அதை எப்படி சார் அந்த ஆண்டை ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு நீங்க கேட்குறீங்கல்ல, அது தவறான ஒரு கொஸ்டின். நீங்க அதை ஞாபகம் வைத்துக் கொள்ள முடியாது. அந்த ஆண்டுகள் என்பது உங்களையும் தாண்டி உங்களிடம் அது ஒரு பதிவாக பதிஞ்சால் மட்டும்தான் அந்த விஷயம் உங்கள்கிட்ட ஸ்டோர் ஆகும். அதை நீங்க ஞாபகம் வச்சு மெமரி பண்ண முடியாது. எந்த ஒரு இயர்ஸையுமே உங்களால மெமரி பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அது ஒரு சில நிமிடங்கள் இல்லை சில மணி நேரங்கள் இல்லை சில மாதங்கள் கழிச்சு அது உங்களை விட்டு மறந்து போயிடும். ஆனா சில வருடங்கள் பார்த்தீங்கன்னா உங்களையும் மீறி உங்ககிட்ட பதிஞ்சிருக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அது ஒரு எமோஷ்னலா உங்ககிட்ட பதிவாயிருக்கும். அதனாலதான் உங்களால சில ஆண்டுகளை மறக்க முடியாம போயிடும். அப்ப இந்த கேள்விக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மையான கருத்து என்ன அப்படின்னா, நீங்க தேர்வுக்கு படிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மனநிலைமையை தாண்டி ஒரு சம்பவத்தை நீங்க படிக்கிறீங்க, அந்த சம்பவம் நடந்த ஒரு ஆண்டுகளை தான் நீங்க மெமரியா பண்ணணும்னு கேக்குறீங்க. அப்போ அந்த ஆண்டுகளை மெமரி பண்றதை தாண்டி அந்த சம்பவம் என்ன, அந்த ஆண்டுல நடந்த அந்த சம்பவம் என்ன அப்படிங்கிற அந்த விஷயத்தை நீங்க எமோஷ்னலா உங்களோட கனெக்ட் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா அந்த ஆண்டு அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா உங்ககிட்ட ஸ்டோர் ஆயிடும். சரி, உங்களுக்கு எளிமையா ஒரு எக்ஸாம்பிளே சொல்றேன். இங்க பாருங்க, பின்னாடி வந்து நான் சில முக்கியமான வருடங்கள் நம்மளுடைய புத்தகத்தில் நம்மளோட சிலபஸ் சம்பந்தப்பட்ட சில முக்கியமான வருடங்கள் இருக்கு. இந்த வருடங்களை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னு நான் சொல்றேன். இந்த வருஷங்களை பார்த்தா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் நமக்கு என்னென்ன ஞாபகம் வரும் அப்படின்னு கேட்டா, இங்க ஃபர்ஸ்ட் பாருங்க, 1885ன்னு இருக்கு. 1885ங்கிற அந்த வருடத்தை பார்த்தா என்ன ஞாபகம் வரும்? இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு கட்சி முதல் முதலாக தொடங்கப்பட்டது 1885ல தான். சரியா? ஓகே. அடுத்து வேற என்ன இருக்கு? 1927, அதை பார்த்தா என்ன ஞாபகம் வரும்? நீல் சிலை அகற்றும் போராட்டம் அப்படிங்கிற ஒரு போராட்டம் நடந்தது இந்த 1927ல தான். அது ஞாபகத்துக்கு வருது. அடுத்தது பாருங்க, 1905, அதை பார்த்தா என்ன ஞாபகம் வரும்? வங்க பிரிவினை என்ற ஒரு வங்காளத்தை இரண்டாக கிழக்கு வங்காளம் மேற்கு வங்காளம் என்று அப்போதைய கவர்னர் ஜெனரல் கர்சன் பிரபு அவர்கள் வங்காளத்தை இரண்டாக பிரித்தார். அதற்கு பெயர் வங்க பிரிவினை என்பது. அதுதான் 1905ல நடத்தப்பட்டது. சரி, ஓகே. 1919, 1919 பார்த்தா நிறைய சம்பவங்கள் ஞாபகத்துக்கு வரும். 1919ல தான் ஜாலியன் வாலாபாக் படுகொலை அப்படிங்கிற ஒரு சம்பவம் ரொம்ப ரொம்ப கொடுமையான கொடூரமான சம்பவம், இந்தியர்களுக்கு அரங்கேறிய ஒரு சம்பவம், அது நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அதே 1919 வேற என்ன வரும்? கிலாபத் இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். 1919 இன்னும் நிறைய சம்பவங்கள் 1919 நடந்திருக்கு. ஏன்னா ஒரு வருஷத்துல வேற வேற விஷயங்களும் நடந்திருக்கு. அப்ப இந்த 1919 பார்த்தா நமக்கு அப்படிலாம் தோணுது. வேற என்ன இருக்கு? 1947 ஆகஸ்ட் 15 சொல்லவே வேண்டாம், இந்தியாவுக்கு விடுதலை கிடைத்த நாள் தான் 1947 ஆகஸ்ட் 15. சரி, ஓகே. நான் இந்த இடத்துல எந்த கண்டென்ட்டையுமே எழுதலை, வெறும் அந்த இயர் மட்டும் நான் எழுதி வச்சிருந்தேன். ஆனா அந்த இயரை பார்த்த உடனே எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சு? அந்த சம்பவம் ஞாபகம் வந்துச்சு. எனக்கு இந்த இயர் ஞாபகம் இல்லை, நான் 1919ங்கிறத ஞாபகம் மெமரி பண்ணி வைக்கல. ஆனா 1919ங்கிற அந்த வருடத்துல என்ன சம்பவம் நடந்துச்சுங்கிறத நான் எமோஷனலா கனெக்ட் பண்ணி படிச்சேன், புரிஞ்சுக்கிட்டு படிச்சேன். அதனால எனக்கு இந்த 1919 பார்த்த உடனேயே அந்த வருடத்துல நடந்த சம்பவம் எனக்கு ஞாபகம் வந்துட்டு. 1885ங்கிற வருஷத்தை பார்த்தோன்னே நான் 1885ங்கிறத நான் மனப்பாடம் பண்ணல. ஆனா 1885ல என்ன சம்பவம் நடந்துச்சுங்கிறத நான் படிச்சு புரிஞ்சு வச்சிருந்தேன். அப்ப 1885ல என்ன நடந்துச்சு? இந்திய தேசிய காங்கிரஸ்ங்கிற ஒரு கட்சி தொடங்கப்பட்டுச்சு. அப்ப இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி தொடங்கப்பட்ட அந்த சம்பவம் நடந்த ஆண்டு 1885 தான் சொல்லணுமே தவிர்த்து 1885 இந்திய தேசிய காங்கிரஸ் தொடங்கப்பட்டது. இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க. நம்ம எல்லாருமே 1885 இந்திய தேசிய காங்கிரஸ் தொடங்கப்பட்டதுன்னு சொல்லுவோம். ஆனா உண்மை என்ன? இந்திய தேசிய காங்கிரஸ் தொடங்கப்பட்டுச்சு, அது எந்த வருஷங்கிறத எடுத்துக்கிட்டோம், அவ்வளவுதான். அது 1885. அப்ப அந்த சம்பவம் நடந்ததால் தான் அந்த வருடம் நமக்கு தேவைப்படுது. அந்த வருடத்திற்காக அந்த சம்பவம் கிடையாது. அவங்க வந்து 1885 தான் இந்திய தேசிய காங்கிரஸ் தொடங்கணும்னு ஒண்ணு வெயிட் பண்ணிலாம் தொடங்கல. அந்த சம்பவம் நடக்க வேண்டிய நிகழ்வு நடந்துச்சு, அது 1885 நடந்துச்சு. அப்போ வருடத்தை அடிப்படையாக கொண்டு அந்த பதிவை நீங்கள் கனெக்ட் ஆகக்கூடாது. அந்த சம்பவத்தை முதலில் தெரிந்து கொண்டு அந்த சம்பவம் எந்த ஆண்டு நடந்தது என்று நீங்க தெரிந்து கொண்டால் அப்படி உங்களுக்கு இந்த வருடம் மறக்காமல் உங்களையும் மீறி அந்த சம்பவத்தோடு உங்களுக்கு கனெக்ட் ஆயிடும். எமோஷ்னலா நீங்க கனெக்ட் ஆகி படிச்சா மட்டும்தான், ஒரு சம்பவத்தோட நீங்க ஒத்து போனா மட்டும்தான் அது உங்களையும் தாண்டி உங்க மனசுல பதியும். நீங்க ஒரு எக்ஸாமுக்கு தேர்வுக்கு படிக்கணும்னு சொல்லி மனப்பாடம் பண்ண ட்ரை பண்ணீங்கன்னா அது ரொம்ப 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 கஷ்டம். அது சரியான ஒரு மெத்தடு கிடையாது. ரொம்ப எளிமையா உங்களுக்கு சொல்றேன். ஒரு எமோஷனல் கனெக்டுங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே ஒரு திரைப்படத்தெல்லாம் பார்த்து கொண்டாடுறோம், திரைப்படத்தெல்லாம் பார்த்து ரொம்ப எமோஷனல் ஆகிறோம். இப்போ ஒரு கேஜிஎஃப்னு ஒரு படம் எடுத்துக்கோங்க, அந்த படம் வந்து பயங்கர ஹிட்டு. ஆனால் அந்த படத்துக்கு பின்னாடி இருக்கிற ஒரு எமோஷனல் கனெக்ட் என்ன இருந்துச்சு? அந்த ஹீரோ வந்து அவங்க அம்மாவுக்கு கொடுத்த ஒரு சத்தியம், அவங்க அம்மாவுக்கு பண்ணி கொடுத்த ஒரு சத்தியம், அதை காப்பாத்துறதுக்காக அந்த கதையே. அந்த அவங்க அம்மாவுக்கு அப்படிங்கிற அந்த சத்தியத்தை எமோஷனலா இருந்தனால தான் அந்த படம் அந்த அளவுக்கு நமக்கு கனெக்ட் ஆனிச்சு. நான் சும்மா எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன்.
நிறைய பார்த்துக்கோங்களேன், ஒரு எமோஷனல் கனெக்ட் இருக்கிற இடத்துல தான் நம்மளால நம்மளை மீறி ஸ்டோர் ஆக முடியும். எமோஷனலா கனெக்டே இல்லாத ஒரு இடத்துல நம்ம அந்த இடத்துல இருக்கவும் மாட்டோம், அதை நம்ம ஏத்துக்கவும் மாட்டோம். அந்த திரைப்படத்துல வரதெல்லாம் பொய்ன்னு நமக்கு தெரியும், இருந்தாலும் அதை நம்ம எமோஷனலா கனெக்ட் ஆகிறோம். நடக்கிற சம்பவத்தை பார்த்து அழுகிறோம், சிரிக்கிறோம், உணர்ச்சி வசப்படுறோம். ஏன்? ஏன்னா நம்ம அதை எமோஷனலா கனெக்ட் ஆயிடுறோம். அதே மாதிரி நீங்க படிக்கிறீங்கல்ல இயர்ஸ் வச்சு எல்லாமே, 1905 வங்க பிரிவினை அப்படிங்கிற ஒரு சம்பவம் நடந்திருக்கு. வங்க பிரிவினை நடந்த அந்த சம்பவத்தை நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய வங்காளத்தை ரெண்டா பிரிச்சிருக்காங்கப்பா, அது மூலயமா இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையே ஒரு பிரச்சனையை உண்டாக்குறதுக்காக அந்த கர்சன் பிரபு ட்ரை பண்ணியிருக்காரு அப்படிங்கிற அந்த விஷயத்த, சார் நம்ம நாட்டை போய் இப்படி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி எமோஷனலா நீ கனெக்ட் ஆகி அதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வருஷம் அப்படிங்கிறது உங்க கூடவே ஒட்டிக்கும். இந்த வருடங்கள் அப்படிங்கிறது நீங்க மெயினா படிக்க வேண்டியது கிடையாது. அந்த சம்பவங்களை நீங்கள் தெரிந்து கொண்டால் அது கூடவே இந்த வருடங்கள் உங்க கூட வந்துடும். யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களுடைய பர்த்டேவை நீங்க மறக்கவே மாட்டீங்க. உங்க அம்மா, உங்க அப்பா, உங்க அண்ணன், மனைவி, கணவன், யாரோ ஒருத்தங்க உங்களுக்கு பிடிச்சவங்கன்னு ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, அவங்களுடைய பர்த்டேவை நீங்க ஞாபகமா வச்சிருப்பீங்க. 1992 பிறந்தாங்கப்பா, அவங்க டேட்டு முத கொண்டு சொல்லி ஏன் சொல்றீங்க? ஏன்னா அவங்க உங்களுக்கு அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு நபராக எமோஷ்னலா கனெக்ட் ஆயிருக்கீங்க அவங்க கூட. அதனால அந்த ஆண்டுகள் உங்களுக்கு மறக்கல. அப்போ உண்மை என்ன? ஆண்டு அப்படிங்கிறது உங்களுடைய எமோஷனல் கனெக்டை பொறுத்து தான் உங்களுடன் அது டிராவல் பண்ணும். அப்ப ஆண்டுகளை மனப்பாடம் பண்ணுவதை விட்டுவிட்டு அந்த ஆண்டுகளில் நடந்த சம்பவத்தை தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு அந்த சம்பவத்தை உங்களுடன் எமோஷனலா கனெக்ட் பண்ணி நீங்க படிச்சீங்க அப்படின்னா அந்த ஆண்டு அப்படிங்கிறது உங்க கூடவே ஒட்டிக்கிட்டு வந்துடும். நீங்க மனப்பாடம் பண்ண அவசியமே இல்லை. நீல் சிலை அகற்றும் போராட்டம் என்பது எப்ப நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா 1927. ஆனா 1927 தான் நீல் சிலை அகற்றும் போராட்டம் நடக்கணும்னு ஒண்ணு பல வருஷம் வெயிட் பண்ணி அவங்க ஒண்ணு நடத்தல. அப்போ எது முதன்மையானது? அந்த சம்பவம் நடத்தப்படுகிறது, அதுக்கு பின்புலமாக அந்த சம்பவம் நடந்த அந்த ஆண்டை எடுத்துக்கிறாங்க, அவ்வளவுதான். ஆனா அந்த ஆண்டுக்காக அந்த சம்பவம் நடக்கல. அப்ப அந்த சம்பவத்தை தான் நீங்க எமோஷனலா கனெக்ட் பண்ணி நீங்க படிச்சுக்கணும். கூடவே இந்த ஆண்டுகள் உங்க கூடவே வந்துடும். அப்ப இதுக்கப்புறம் நீங்க படிக்க ஆரம்பிச்சீங்க, இதுக்கப்புறம் இந்த ஆண்டுகள் எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறதுங்கிற அந்த கொஸ்டினை கேட்கறதே விட்டுறணும். இதுக்கப்புறம் நீங்க படிக்கிறத அந்த சம்பவம் எது படிச்சாலும் 1919 ஜாலியன் வாலாபாக் படுகொலை, அந்த ஆண்டுகள்லாம் உங்களுக்கு எப்படி மறந்து போகும்? யோசிச்சு பாருங்க. அந்த சம்பவத்தை, ஜாலியன் வாலாபாக்ல நடந்த அந்த படுகொலை, நம்மளுடைய மக்களை சுட்டு கொன்றான் மைக்கேல் ஓ டயரும், ஜெனரல் ஓ டயரும். அந்த சம்பவத்தை நீங்க புக்கில் படிக்கும்போது உங்களுக்கு எப்படி அதை மனப்பாடம் பண்ணணும்னு மனசு வருது?
அந்த சம்பவத்தை நினைக்கும் போது உங்களுக்கு அது எமோஷனலா கனெக்ட் ஆகலையா? சார் நம்ம மக்கள் இப்படி பண்ணிட்டாங்களே, சார் நம்மளா இப்போ இவ்வளோ சுதந்திரமா வாழ்றோம்னா இவ்வளோ பேர் நமக்காக சுயநலமே இல்லாமல் போராடி உயிரை கொடுத்துருக்காங்களே, இப்படி பண்ணிட்டாங்களே. இந்த 1919 ஏப்ரல் மாசம் நடந்த அந்த ஜாலியன் வாலாபாக் பார்க்ல இப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டு, அதை நினைச்சு ஒரு 2 செகண்ட் அப்படி ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த விஷயம் உங்களை விட்டு எப்படி மறந்து போகும் சொல்லுங்க பாப்போம், எப்படி மறந்து போகும்? சரி சார், இது மாதிரி எமோஷனல் சம்பவம்னா இந்த மாதிரி சம்பவம் மட்டுமா இல்லை எல்லாமே வரும். ஆர்பிஐ பேங்க் எப்போ ஆரம்பிச்சாங்கன்னு கேட்டால் அது ஒரு எமோஷனல் கனெக்ட். எப்படி கனெக்ட்? நம்ம இந்திய நாட்டுக்கே அது ஒண்ணுதான் பேங்க்கு. ஓ, நம்ம இந்திய நாட்டுக்கே இந்த ஆர்பிஐ தான் ஃபுல் கண்ட்ரோலை பார்த்துக்கிறாங்க, அவங்களுக்கு கீழே தான் பேங்க் இருக்கு. ஆர்பிஐ அப்படிங்கிறது நம்ம எல்லா பேங்க்கும் மாதிரியும் நம்ம போய் அக்கௌண்ட்லாம் வச்சுக்க முடியாது. அந்த நிகழ்வை நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. ஓ, இப்படிதான் நம்ம நாடு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறீங்க. அப்ப எக்கனாமிக்ஸை படிக்கும் போது நம்ம நாட்டுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கு, நம்ம பண்ற செலவு எப்படி செலவு பண்றோம், நம்ம பண்ற செலவை எப்படி சேமிச்சு வைக்கிறது, அந்த நிகழ்வை எமோஷனலா தெரிஞ்சுக்கோங்க. இங்க எமோஷனலுக்கு இருக்கிற பவர் வேற எதுக்குமே கிடையாது. எமோஷனலுக்கு இருக்கிற பவர் எதுக்குமே கிடையாது. அதனாலதான் நீங்க உங்களுக்கு பிடிச்சவங்களுடைய பர்த்டேவை மறக்க மாட்டீங்க. நம்ம இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சனால நம்ம மறக்க மாட்டோம், குடியரசு கிடைச்சனால நம்ம மறக்க மாட்டோம். யாராவது நமக்கு பிடிச்சவங்க அவங்களுடைய சம்பந்தப்பட்ட டேட்டை நம்ம மறக்க மாட்டோம். நிறைய பேர்லாம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? உங்களோட பாஸ்வேர்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சவங்களுடைய பர்த்டே வச்சிருப்பீங்க, இல்லை உங்களுடைய பர்த்டே வச்சிருப்பீங்க. அதெல்லாம் ஏன்னு புரியுதா? நீங்க அந்த நம்பர் உங்களுக்கு தேவைப்படலை, உங்களுக்கு பிடிச்சவங்களுடைய சம்பந்தப்பட்ட அவங்க பிறந்த அன்னைக்கு அந்த டேட் இருந்திருக்கு, அதை எடுத்துக்கிட்டீங்க. அப்போ இயர்ஸ் என்பது ஒரு சம்பவம் நடக்கிறது, அந்த சம்பவம் எப்ப நடக்குதோ அதுல இருந்து அந்த ஆண்டு எடுத்துக்கிறோமே தவிர்த்து அந்த ஆண்டுக்காக அந்த சம்பவம் நடக்கல, அந்த சம்பவம் நடந்ததுக்காக அந்த ஆண்டு நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப இனிமே நீங்கள் ஆண்டுகள் படிக்கும் பொழுது அது ஆண்டுகளாக பார்க்காமல் அந்த ஆண்டுக்கு பின்னால் என்ன சம்பவம் நடந்துச்சு நீங்க படிக்கிறீங்களோ அந்த சம்பவத்தை நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டு படித்தால் அந்த சம்பவத்தை பத்தி கொஸ்டின் கேட்கும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அந்த சம்பவம் எப்ப நடந்துச்சுன்னு நீங்க பாட்டுக்கு ஆன்சர் சொல்லிட்டு போயிட்டு இருக்க போறீங்க. இவ்வளவுதான் கான்செப்ட். நீங்க மனப்பாடம்லாம் பண்ணவே தேவையில்லை, சம்பவங்களை புரிஞ்சுக்கிட்டு படிங்க, சரிங்களா? இவ்வளவுதான் ஆண்டுகள் படிக்கிறதுக்கு இது போதுமானது, சரிங்களா? இது உங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நம்ம நாளைக்கு காலையில லைவ்ல 10 மணிக்கு இந்திய தேசிய காங்கிரஸ் 1885 to 1947 வரைக்கும் இருக்கக்கூடிய மொத்த நிகழ்வையும் ஒரே வகுப்பாக பார்க்க போறோம். ஸோ நாளைக்கு காலையில மிஸ் பண்ணாம காலையில 10 மணிக்கு எல்லாரும் வந்துருங்க. ஸோ காலையில 10 மணிக்கு நம்ம சந்திக்கலாம். நாளைக்கு கிளாஸ் முடிஞ்சு நாளைக்கு ஈவினிங் அடுத்த ஜேடி ரைடுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படிங்கிறத நான் நாளைக்கு சொல்றேன். அடுத்த வாரம் கண்டிப்பா தமிழ் வகுப்பும் இருக்க போகுது. நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு நாளைக்கு கிளாஸ் முடிச்சுட்டு ஈவினிங் சொல்றேன். ஓகேவா? ஸோ நாளை காலையில 10 மணிக்கு லைவ்ல சந்திக்கலாம். நன்றி.